வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் ஒரு பயனுள்ள ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அந்த பயனுள்ள பதிவில் நம்ம ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பழம் பல பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இதோடைய ஸ்மெல் கொஞ்சம் குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பழமாக இருக்குது நண்பர்களே. அது என்ன பழம் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் நண்பர்களே. சர்க்கரை நோயாளிகள் கொய்யா பழம், நாவல் பழம் எப்படி பயன்படுத்தி பயனடைகலாம், அதே போல் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டு பலனடையலாம். கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் சொல்லிட்டு மருத்துவர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல் பிரச்சனை உள்ளவர்களும் இந்த பப்பாளி பழம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மருத்துவ குறிப்பு சொல்லுது. அதனால் நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பப்பாளி பழத்தை பயனை தெரிஞ்சு அவங்களும் பயன்படுத்தட்டும். மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.